உறவுகளுக்கு வணக்கம். என்னடா வணக்கம் வித்தியாசமா சொல்றேன்னு இல்லைங்க, நான் உங்களை டு do list போட சொல்லியிருந்தேன். அதிலிருந்து டு பி லிஸ்ட் போட சொல்லியிருந்தேன். அதாவது நீங்க என்ன செய்றீங்கிறது முக்கியம், ஆனா அதை யாராக இருந்து நீங்க செய்றீங்கிறது அதை விட முக்கியம்னு சொல்லியிருந்தேன். சரிங்களா? அப்ப நீங்க என்ன ரோல் பிளே பண்றீங்களோ அதை பொறுத்து உங்களுடைய மகிழ்ச்சியின் அளவு மாறுது. அதனால நீங்க யாரா இருந்து ஒரு வேலையை செய்ய போறீங்கன்னு முடிவு பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். இப்ப அதனுடைய அடுத்த லெவலுக்கு போறோம். என்ன செய்றீங்கிறது முக்கியம், யாரா இருந்து செய்றீங்கிறது அதை விட முக்கியம், இது எல்லாத்தையும் விட முக்கியம் அதை எப்படி செய்ய போறீங்கிறது. ஆபீஸ்ல பல நேரம் அதே வேலைகள் தாங்க இருக்கும். ஆனா அந்த வேலைகளுக்கு இடையிலையும் கூட சில விஷயங்களை நாம கவனிக்கலாங்க. எப்ப கவனிக்க முடியும்னா, அந்த வேலையை நீங்க ஒரு ஸ்ட்ரெஸ்ஸா ஒரு போரிங்கா அதே வேலையை தொடர்ந்து செய்ய வேண்டியிருக்குப்பா அப்படின்னு சலிக்காம கொஞ்சம் ரசிச்சு நீங்க அதை செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு எந்த ஏரியாவுல இம்ப்ரூவ் பண்ணணும்னு புரிஞ்சிருங்க. டிசிஎஸ் ஹெச்ஆர் ராஜீவ் நரோனா என்ன சொல்றாரு அப்படின்னா, எக்கனாமிக் டைம்ஸ்ல அவர் ஆர்டிகல் லாஸ்ட் இயர் எழுதியிருக்கிறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்னு நினைக்கிறேன். அப்ப எழுதியிருக்கிறார் ஒரு ஆர்டிகிள். அந்த ஆர்டிகிள்ல அவர் ஒரு வேலையை நாம ரசிச்சு செஞ்சோம்னா அந்த வேலைக்கு இடையில ஒரு பிளாங்க், ஒரு ஒயிட் ஸ்பேஸ் தெரியும்ங்கிறார். அதாவது நம்ம வேலையில நம்ம எப்படி இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிக்கலாங்கிற விஷயம். இதை எப்ப செய்ய முடியும்னா, நான் என்ன செய்கிறேன் வேலைங்கிறது மேட்ரு இல்ல, நான் யாரா இருந்து செய்யறேங்கிறது மேட்ரு இல்ல, அதை நான் எப்படி செய்கிறேங்கிறது தான் மேட்ரு. எந்த வேலையும் இந்த உலகத்துல உயர்வானது தாழ்வானது இல்லைங்க. அந்த வேலையை நான் எப்படி ரசிச்சு செய்ய போறேங்கிறத பொறுத்து என்னுடைய மகிழ்ச்சி முடிவாகுதுங்க. அப்ப என் வேலை தான் உலகத்திலேயே கஷ்டம்னோ, இந்த வேலையில அப்படியெல்லாம் செய்ய முடியாதுன்னோ சொல்லாதீங்க. என் வேலையை செய்கிறது நான், நான் அதை சூப்பரா தான் செய்வேன் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியுங்க, நடிகர் Kamal Hassan மிக பிரபலமான நடிகர், கலைஞானி இல்லைங்களா? அவரை ஒரு தடவை பப்ளிக் மீட்டிங்ல வச்சு அசிங்கப்படுத்துற மாதிரி ஒரு கேள்வி கேட்க ட்ரை பண்ணாங்க. நம்ம ஆளுங்க எல்லாருக்கும் ஒரு கெட்ட பழக்கம் இருக்குங்க. யாராவது ஒரு பிரபலம் பெரிய ஆளுன்னா அவர் அளவுக்கு நம்மளால சாதிக்க முடியாம போயிடுச்சுன்னா என்ன செய்வாங்க, டக்குன்னு அவரை ஏதாவது ஒரு இன்சல்ட் பண்ணிட்டா, அவங்களை ஏதாவது கேள்வி கேட்டு மடக்கிட்டா, அவங்களை கிண்டல் பண்ணி மீம்ஸ் போட்டுட்டா நம்ம ஆளுகளுக்கு ஒரு அல்ப சந்தோஷம். அவங்க அளவுக்கு நம்ம சாதிக்கணும் அப்படின்னு நினைச்சா முன்னேறலாம். ஆனா இந்த மாதிரி அல்ப சந்தோஷங்கள் வாழ்க்கையில எந்த முன்னேற்றத்தையும் தராது. சரி விடுங்க, அது வேற கதை, இருந்தாலும் அதை இங்க சொல்லணும்ல. அப்படி ஒரு பப்ளிக் பிரஸ் மீட்டிங்ல Kamal Hassan அசிங்கப்படுத்தணும்னே ஒருத்தர் கேள்வி கேட்டாருங்க. என்ன கேட்டாரு அப்படின்னா, நீங்க இப்ப நடிக்க வந்தீங்க, ரைட்டு, பெரிய ஆளாயிட்டீங்க. ஒருவேளை நடிக்க வராம டாய்லெட் கிளீன் பண்ற வேலைக்கு போயிருந்தீங்கன்னா அப்படின்னாரு. கேள்வி கேட்டவரை பொறுத்த வரைக்கும் டாய்லெட் கிளீன் பண்ற வேலை மட்டமான வேலை அப்படிங்கிறது. என்ன கேட்டீங்கன்னா, இந்த உலகத்துல எந்த வேலையும் மட்டமான வேலை இல்லைங்க. அடுத்தவங்களை ஏமாத்தாம செய்யக்கூடிய எந்த உழைப்பும் நல்ல வேலை தான். ரைட். இப்ப Kamal Hassan உடனே பதில் சொன்னாருங்க. நான் யோசிச்சு யோசிச்சு ஆச்சரியப்படுவேன், ஒருவேளை வேற யாரும் இருந்தா அப்படி சொல்லியிருப்பாங்களான்னு. அடுத்த செகண்ட் Kamal Hassan பதில் சொன்னாரு, நீங்க சொல்றது கரெக்ட் தான், நான் நடிக்க வந்தேன், அதனால பெஸ்டா நடிச்சு இன்னைக்கு உலக நாயகன் எல்லாம் பேர் வாங்கிட்டேன். ஒருவேளை நான் நடிக்க வராம டாய்லெட் கிளீன் பண்ற வேலைக்கு போயிருந்தேன்னா கூட அப்பவும் உலகத்திலேயே Kamal Hassan ஐ விட பெஸ்டா யாரும் டாய்லெட் கிளீன் பண்ண முடியாதுன்னு தான் பேர் வாங்கியிருப்பேன்னு சொன்னார். என்னங்க அர்த்தம்? நடிக்கிறது டாய்லெட் கிளீன் பண்றதுங்கிறதுனால எல்லாம் எந்த உயர்வு தாழ்வும் இல்லைங்க. செய்கிறது Kamal Hassan பாஸ், நான் எதை செஞ்சாலும் சூப்பரா தான் செய்வேன் அப்படின்னு அர்த்தங்க. இதை எடுத்துக்கிட்டீங்கன்னா வாழ்க்கைக்கு பெரிய பாடமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். இப்ப நான் Kamal Hassan சொன்னதுனால யாருக்காவது ஏதாவது சினிமா சீன் மாதிரி தெரிஞ்சா உங்களுக்கு ஒரு ஆளை அறிமுகப்படுத்துறேங்க. அவங்க பேரு Pratiksha Tondwalkar அப்படின்னு பேரு. Pratiksha டோண்ட் வாக்கரா? என்ன சார் வாய்க்குள்ளேயே நுழையலையேன்னு கேட்காதீங்க. உங்க வாய்க்குள்ள நுழையணுங்கிறதுக்காக வாழைப்பழம்னெல்லாம் பேர் வைக்க முடியாதுங்க. அவங்க மகாராஷ்டிராக்காரங்க, அது அவங்க பேரு, அதனால அதை அப்படித்தான் சொல்ல முடியும். நீங்க பிரதீக்ஷான்னு ஞாபகம் வச்சுக்கோங்களேன். அவங்க சின்ன வயசுலயே அவங்க அப்பா அம்மா இறந்து போயிட்டாங்க. அவங்களுடைய உறவினர் வீட்டில தான் வளர்த்தாங்க. அதனால அவங்கள வளர்த்ததே ஜாஸ்தி அப்படிங்கிற நிலைமையில அவங்க பத்தாம் கிளாஸ் படிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது படிப்பை பாதியில நிப்பாட்டிட்டு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்க. நல்லா படிக்கிற பொண்ணு, ரொம்ப ஆர்வம். ஆனா உறவினர் வீட்டுல வளர்றதுனால எதிர்த்தெல்லாம் பேச முடியாதுங்க. ஏன்னா முதல்ல சொன்னதுதான், இதுவே அதிகம் அவங்க செஞ்சது. ஓகே அப்படின்னு பத்தாவது பாதியில நிப்பாட்டிட்டு அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிச்சு. அடுத்தடுத்து ரெண்டு குழந்தைங்க பிறந்துட்டாங்க. பதினஞ்சு வயசுல கல்யாணம் பண்ண அந்த பொண்ணுக்கு இருபது வயசு ஆகும் பொழுது அவங்களுடைய கணவர் ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டார். ஓவர் நைட்ல அடுத்த வேலைக்கு உணவில்லாமல் கையில ரெண்டு குழந்தைங்களோட என்ன செய்யறதுன்னு தெரியாம அந்த பொண்ணு தவிச்சாங்க. சப்போர்ட்டுக்கு யாரும் கிடையாது, படிப்பும் பெருசா கிடையாது, வேலை கிடையாது, பெரிய உலக அறிவும் கிடையாது, என்ன செய்யறதுன்னு தெரியல. வாழ்க்கையில முதல் முறையா மும்பையில இருக்கக்கூடிய ஸ்டேட் பேங்க்குக்கு அவங்க போனாங்க. எதுக்காக போனாங்க? அவங்க ஹஸ்பண்ட் புக் பைண்டிங் பண்ணக்கூடிய வேலையில இருந்தாருங்க. இந்த பைண்டிங் வேலையில ஸ்டேட் பேங்க்குக்கும் ஒரு ஆர்டர் எடுத்து செஞ்சு கொடுத்திருந்தாரு. இந்த லெட்ஜர் எல்லாம் பைண்ட் பண்ணி கொடுத்திருந்தாரு. அந்த அமௌண்ட் வர்றதுக்கு முன்னாடியே அவர் இறந்துட்டார். ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் ரூபாய் வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் அந்த தொகையும் உங்களுக்கு பெருசா இருந்ததுனால அந்த பணத்தை வாங்குறதுக்காக அங்க போனாங்க. அங்க போன இடத்துல ஒரு கிளார்க்கை சந்திச்சாங்க. அவர் முதல் கேள்வி இவங்களை பார்த்த உடனே, என்னம்மா திடீர்னு ஹஸ்பண்ட் இறந்து போயிட்டாரு, நீங்க எப்படி சமாளிக்கிறீங்க, சாப்பாட்டுக்கு என்ன பண்றீங்க, வேலை எதுவும் பாக்குறீங்களா அப்படின்னு கேட்டாரு. தன்னுக்கிட்ட ஒரு விஷயத்துக்கு வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சு கொடுத்தாலே இன்னைக்கெல்லாம் ரொம்பவும் பெருசாயிடுது. ஆனால் நான் இப்ப உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன் நண்பர்களே, உங்க வாழ்க்கையில நீங்கள் இது வரைக்கும் ஆயிரம் கெட்டவர்களை சந்திச்சிருந்தாலும் இந்த உலகம் அதை விட பெருசுங்க. இன்னும் நிறைய நல்லவர்கள் இருக்கிறாங்க. நீங்க அந்த நல்லவர்களை நம்பித்தான் உங்க வாழ்க்கையை நகர்த்தணுங்க. அந்த கிளார்க் அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர். அவர் இதை கேட்ட உடனே பிரதீக்ஷா சொன்னாங்க, இல்லைங்க ஒன்றும் வழி இல்லை, அதனாலதான் இந்த பாக்கி அமௌண்ட்டை வாங்கலாம்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி. அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த கிளார்க் அடுத்து கேட்டாரு, இல்லம்மா நம்ம பேங்க்லயே ஒரு வேலை இருக்கு, கான்ட்ராக்ட் ஜாப் தான், அதனால ஹெட் ஆபீஸ்க்கெல்லாம் எழுதி போட வேண்டாம், இங்க மேனேஜர் நினைச்சாலே உங்களுக்கு கொடுத்துட முடியும், ஆனா நீங்க செய்வீங்களான்னு தான் அப்படின்னு இழுத்தாரு. ஐயா வேலை இல்லாம என்ன பண்றதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன், வேலை தானுங்களே, நீங்க என்ன சொன்னாலும் செய்யறேங்க அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னாங்க. அவர் உடனே சொன்னாரு, ஒன்றும் இல்லம்மா, இங்க இருக்கக்கூடிய டாய்லெட்ஸ் எல்லாம் கிளீன் பண்ணணும், அந்த ஒர்க்கு தான், ஒரு நாளைக்கு காலையில ரெண்டு மணி நேரம், சாயங்காலம் ரெண்டு மணி நேரம், அவ்வளவுதான் இருக்கும். ஸோ நீங்க அந்த டைமிங் மட்டும் ஒர்க் பண்ணா போதும் அப்படின்னாரு. மாசம் ஒரு ஆறாயிரம் ரூபாய் சம்பளம் கிடைக்கும் அப்படின்னு. ஐயா ரொம்ப சந்தோஷங்க, அந்த வேலையை எனக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னாங்க. இவர் போய் மேனேஜர்கிட்ட பேசினாரு, ஓகே அப்படின்னு அந்த பொண்ணை வேலைக்கு சேர்த்துக்கிட்டாங்க. டாய்லெட் கிளீன் பண்ற வேலை தானேன்னு நினைச்சு அந்த பொண்ணு சாதாரணமா பார்க்கலங்க, அவ்வளவு அருமையா வேலை பார்த்தாங்கங்க. ஆபீஸ் அவ்வளவு நீட்டா கிளீன் பண்ணி சூப்பரா வச்சுக்கிட்டாங்க. தொடர்ந்து அதனால ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை கான்ட்ராக்டை புதுப்பிச்சுக்கிட்டே வந்தாங்க. இந்த சூழல்ல ஒரு நாள் அந்த பொண்ணு அதே கிளார்க்கு கிட்ட வந்து பல ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு நாள் வந்து, ஏன் சார் நீங்க பாக்குறீங்களே ஒரு வேலை, அந்த வேலையை நாங்கெல்லாம் பார்க்க முடியாதா அப்படின்னு கேட்டாங்க. அந்த கிளார்க்கு சிரிச்சிட்டார். ஏன்னா அவங்க என்ன தொனியில கேட்கிறாங்கிறத அவருக்கு புரிஞ்சிருச்சு. உடனே அவர் சொன்னாரு, இல்லம்மா அதெல்லாம் பண்ணலாமா, ஆனா அதுக்கு நீங்க படிச்சிருக்கணுமே அப்படின்னாரு. இந்த இடத்துல நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை கவனப்படுத்துறேங்க. அந்த பொண்ணு என்ன கேட்கலைங்க, ஏன் சார் நானே கணவரை இழந்துட்டு இப்படி கஷ்டப்படுறேன், ரெண்டு பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு கஷ்டப்படுறேன், எனக்காக சலுகை காட்டக்கூடாதா, எனக்காக நீங்க இரக்கம் காட்டக்கூடாதா அப்படிலாம் கேட்கலைங்க. அந்த ஏன்னா நம்ம நீங்க எப்ப சலுகையை எதிர்பார்த்தீங்கன்னாலும் நீங்க கீழே இறங்கிடுவீங்க, உங்களுடைய மகிழ்ச்சி போயிடும், உங்களுடைய மரியாதை போயிடும், உங்களுக்கு ஏதோ ஒரு பலன் கிடைக்கும், ஆனா உங்களுடைய நம்பிக்கை, மகிழ்ச்சி, மரியாதை எல்லாம் போயிடுங்க. காரணம், நீங்க கையேந்திர இடத்துல இருக்கீங்களா இல்லையா? அதனாலதானே பல பேர் நம்மளை நீ ஓசி ஓசின்னு சொல்லி காமிக்கிறாங்களா இல்லைங்களா? நீங்க என்ன புரிஞ்சுக்கணுங்க, நம்ம யாருக்கிட்டையும் ஓசியா இருக்க வேண்டியது இல்லைங்க. உனக்கு என்ன வேணும் அதை நான் செய்யறேன், எனக்கு என்ன வேணுமோ அதை நீ செய் அப்படின்னு கம்பீரமா கேட்க பாருங்க. பிரதீக்ஷா அதை தாங்க செஞ்சாங்க. ஏன் சார் இப்ப போய் என்ன படிக்க சொல்லுவீங்களா, எனக்கு சலுகை கொடுக்க கூடாதான்னு கேட்கலைங்க. அவங்க என்ன கேட்டாங்க, இப்ப படிச்சா கொடுப்பீங்களா சார் அப்படின்னா அந்த கிளார்க்கு ஷாக்கு. ஏன் இந்த பொண்ணு படிச்சாலும் வேலை கொடுக்குற இடத்துல அவர் இல்லை. இன்னொன்னு பேங்க்ல வேலைக்கு வரணும்னா பேங்க் எக்ஸாம்லாம் எழுதணும். ஆனா அவர் மண்டையில என்ன யோசிச்சாரு, கஷ்டப்படுற ஒரு பொண்ணு படிக்கிறேன்னு சொல்லும் பொழுது பொய்யாவே இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு நம்பிக்கை கொடுத்து படிக்க வைப்போம் அப்படின்னு சொல்லி பேங்க்ல இருக்கிற எல்லார்கிட்டையும் பேசி எல்லாரும் கொஞ்சம் காசு போட்டு அந்த பொண்ணை பிரைவேட்டா டென்த் எக்ஸாம் எழுதுறதுக்கு தயார் பண்ணாங்க. புக்ஸ் வாங்கி கொடுத்தாங்க, எக்ஸாமுக்கு இவங்களே அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி ஃபீஸ் கட்டி எல்லாம் செஞ்சாங்க. அந்த பொண்ணு சாதாரணமா பாஸ் பண்ணலங்க, செமையா மார்க் வாங்கி சூப்பரா படிச்சு டென்த்து பாஸ் பண்ணாங்க. உடனே பிளஸ் டூ எழுதுனாங்க, சூப்பரா மார்க் வாங்கி பாஸ் பண்ணாங்க. திரும்ப காலேஜ் டிகிரி முடிச்சாங்க, பேங்க் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணாங்க. எந்த பேங்க்ல டாய்லெட் கிளீன் பண்றவங்களா இருந்தாங்களோ அதே பேங்க்ல அவங்க கிளார்க் வேலையாக்கி சேர்ந்தாங்கங்க. இதோட இன்னும் கதை நிக்கலைங்க, வெறும் கிளார்க்கோட நிக்கல. ஏன், பல பேருக்கு ஏதாவது ஒரு வேலை கிடைச்சா செட்டில் ஆயிடும். அவங்க அந்த வேலையையும் சூப்பரா தான் செஞ்சாங்க, சாதாரணமா செய்யலைங்க. அதனால தொடர்ந்து ப்ரொமோஷன் ஆகிக்கிட்டே வந்தாங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மும்பை தானேல இருக்கக்கூடிய நாற்பது ஸ்டேட் பேங்கினுடைய கிளைகளுக்கு அசிஸ்டன்ட் ஜெனரல் மேனேஜரா பதவி உயர்வு பெற்று அதுக்காக ஒரு ஷீல்டு வாங்கி அவங்களுக்கு கொடுத்தாங்க, பெருமைப்படுத்தினாங்க. அதை தான் நீங்க இங்க சைடுல போட்டோல பாக்குறீங்க. அந்த ஷீல்டோட தான் அவங்க போஸ்ட் கொடுத்திருப்பாங்க. என்னங்க அர்த்தம்? இந்த உலகத்துல தான் செய்கிற வேலையை ஒருத்தர் ரசிச்சு செஞ்சா அவங்க சந்தோஷமா இருப்பாங்க, தொடர்ந்து முன்னேறுவாங்க. நீங்க என்ன வேலை செய்யறீங்கிறது முக்கியமே இல்லைங்க. It is not what you do, it is about how you do. நீங்கள் அந்த வேலையை எப்படி செய்றீங்கிறத பொறுத்து நீங்க ஸ்பெஷலா இருப்பீங்க. அது உங்களுக்கு வாழ்நாள் முழுக்க மகிழ்ச்சியை தரும். அதற்கும் ஒரு டிப்ஸ் வச்சிருக்கிறோம், ஒரு டூல் வச்சிருக்கிறேன், அதை அடுத்து சொல்றேங்க.